எல்லையை கர்த்தர் விஸ்தாரமாக்கணும்னு நினைச்சாருன்னா நீங்க இருக்கிற இடத்த பார்த்துக்கிட்டு இருக்காதீங்க. ஆபிரகாமுக்கு விசுவாசம் குறைஞ்சிருந்ததுன்னா, ஆபிரகாமுடைய கிரியை குறைவா இருந்ததுன்னா, கர்த்தர் நினைத்தால் அதை செய்ய முடியாது என்பதற்காக தான் கர்த்தர் தன்னுடைய விருப்பத்தை சொல்லிட்டாரு. சொல்லிட்டு அவன் செய்யக்கூடிய சில காரியத்தை சொல்றாரு. அவனை பார்த்து சொல்றாரு, நீ கிழக்கையும் மேற்கையும் வடக்கையும் தெற்கையும் நோக்கிப்பார். ஹல்லேலூயா. அதுக்கப்புறம் தான் சொல்றாரு, நீ பார்க்கிற உன் வீடு முழுவதையும் சொல்லல, நீ பார்க்கிற உன் கூடாரம் முழுவதையும் ஆண்டவர் பேசல, நீ பார்க்கிற உன்னுடைய இடத்தன்னு சொல்லி ஆண்டவர் பேசல. ஃபர்ஸ்ட் ஆண்டவர் எப்படி பார்க்கணும்னு சொல்லி கொடுத்துட்டாரு. கிழக்கை பார்க்கும் பொழுது எந்த தூரத்துக்கு அவனுடைய பார்வையின் பலன் இருக்கிறதோ அந்த அளவுக்கு கிழக்கில் அவன் பார்ப்பான். டு the maximum எவ்வளவு பார்க்க முடியுமோ அவ்வளவு தூரம் பாரு. ஏன்னா அவ்வளவு உனக்கு கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். ஹல்லேலூயா. இந்த வாக்குத்தத்தத்தை பெற்றிருக்கிற உங்களுக்கு உங்கள் மேலும் கர்த்தர் அந்த விருப்பத்தை தான் இந்த ஆண்டுல வச்சிருக்கிறார்.